வணக்கம் உறவுகளே. நம்ம இன்றைய தினம் மாணிக்க வாசகரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 63 நாயன்மார்களில் மாணிக்க வாசகர் ஒருவர். இதில் 63 நாயன்மார்களில் 18 பேர் அதில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த நாயன்மார்களாக அங்கே கருதப்படுகின்றது. அதற்கு மெருகூட்டும் விதமாக பல வரலாற்று சான்றுகள் உணர்த்தும் விதமாக நமக்கு இன்னைக்கு அறியக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது 8ஆம் நூற்றாண்டில் மதுரையை ஆண்டு வந்த அரிமத்த பாண்டியன் காலத்தில் அமைச்சராக பணியாற்றியவர் தான் இந்த மாணிக்க வாசகர். அவர் பின் நாட்களில் குடும்பர்களின் குலக்கடவுளாக வழிபடக்கூடிய ஒரு சூழலாக அங்கே பார்க்கப்படுகின்றது. அதற்கான தகுந்த ஆதாரத்துடன் ஆவணப்படுத்தப்படுகின்றது. அதாவது மதுரையில் திருவாதூரில் சிவன் அருளால் சம்பூதபாத சரத்தருக்கும் சிவநாதவதிக்கும் ஆண்மகனாக இவர் தோன்றியவர் மாணிக்க வாசகர் ஆவார். இவர் பாண்டிய மன்னரிடத்துல தென்னவன் பிரம்மராயன் என்ற சிறப்பு பட்டமும் பெற்ற சிறந்து விளங்கியவர் தான் மாணிக்க வாசகர். இவர் மதுரை அரிமித்த பாண்டியரின் படைப்பலத்தினை வலிமையாக்குவதற்கு குதிரைகளை வாங்கி வர அந்த அரிமித்த பாண்டியன் அவருக்கு பணங்களையும் பொருள்களையும் கொடுத்து அவரை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவர் அங்கு அந்த குதிரைகளை வாங்கி வரும் சென்ற பொழுது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சென்றபோது சிவனால் ஆட்கொள்ளப்பட்டு சிவனடியாராக சிவத்தொண்டில் தீவிரமாக ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் அங்கு உருவாகின்றது. குதிரைகளை வாங்க வேண்டிய அந்த பணத்தை வைத்து வாங்க வேண்டிய பணம் மற்றும் பொன்களை வைத்து கொண்டு அந்த பொருள்களை வைத்து பயன்படுத்தி சிவனுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் அருகே ஆவுடையாரில் அந்த கோயில் கட்டுறாங்க, சிவன் கோயில். அவர் அந்த பணத்தை குதிரைக்கு வாங்க எடுத்து சென்ற அந்த பொன் பொருள்களையும் பணத்துகளையும் வச்சு ஆவுடையார் கோயிலில் அந்த கோயிலை சிவனடியாருக்கு அதை கட்டுறாரு. அதன் விளைவாக சிவன் அடியார்களை பரிபாக்கிய படலம் பற்றி தொன்மை வரலாற்றினை அனைவரும் அந்த பரிபாக்கிய படலம் அதில் நம்ம அறியக்கூடிய விஷயமாக அங்கே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவனை எழுதிய ஆன்மீக அந்த பக்தி நூல் தான் திருவாசகம் என்ற அந்த நூலாக பதிவிடப்படுகின்றது. அதாவது சொல்ல சொல்ல சிவனே என்ற எழுதிய ஆன்மீக பக்திய நூல்தான் அந்த திருவாசகமாகும். அதனை வந்து ஆங்கிலத்திலையும் வந்து மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறாங்க. அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தவர் வந்து ஜியு போப்பு அவர்கள் வந்து அதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்து உலக வரலாற்றிலேயே மிகச்சிறந்த மேதையாக வந்து மாணிக்க வாசகர் வந்து அவர் போற்றக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் அல்லாமல் புதுக்கோட்டை அருகே வந்து அந்த புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகில வந்து மாணிக்க வாசகர் எழுப்பிய ஆவுடையார் கோயிலில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து முதல் மரியாதைகளை வந்து தொன்று தொற்று வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து கிறித்துவர்கள் வந்து அங்கு வந்து ஆங்கிலேயர் வந்ததுனால கிறித்துவர்களை அவங்க மதம் மாற்றப்பட்டுள்ள காரணத்தினால வந்து அந்த நிலைமைகள் வந்து தலைகீழாக வந்து மாற்றப்படுகின்றது. அது மட்டும் அல்லாமல் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி வட்டம் அல்லாப்பேரி கிராமத்தில் வந்து அமைந்துள்ள அந்த மாணிக்க வாசக ஐயனார் கோயில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து முதல் மரியாதைகள் வந்து அங்கு கொடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. பிற்காலத்தில் வந்து இந்த உண்மை வரலாற்றினை வந்து அழிக்க வந்து துணிந்து பிற ஜாதியினர் வந்து சாதிய அந்த வெறியினுடன் வந்து செயல்பட்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து அந்த இதை வந்து அதை பறிக்கிறதுக்கான ஒரு சூழலும் அங்கே நிலவப்படுகிற அந்த முதல் மரியாதைகளை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அங்கிருந்து இடம்பெயர்ந்து தற்போது வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கூலம்பட்டி கிராமத்திலும் வந்து வாழ்கின்றாங்க. அதே போல் வந்து பாளையங்கோட்டை கிராமத்திலையும் வந்து அங்கே போய் தங்கி வந்து வாழ்ந்து வந்ததாக வந்து கூறப்படுகின்றது. அங்கு வாழ்பவர்கள்லாம் தங்களின் குல தெய்வமான ஸ்ரீ மாணிக்க வாசகருக்கு வந்து ஆலயம் எழுப்பி வணங்கி வருகின்ற ஒரு சூழல் வந்து இங்கே பார்க்கப்படுகின்றது. அது ஆய்வறிக்கையிலும் பார்க்கும் பொழுது அங்கு வந்து உண்மையாக வந்து தென்படுகின்றது. 63 நாயன்மார்களில் வந்து 18 பேர் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்ததற்கான அது வந்து திருமதி கலா ரத்தினவேலு அவர்களுடைய நூல் மூலமாக நம்ம வந்து அறியக்கூடிய ஒரு விஷயமா வந்து அதில் பார்த்துருக்குறோம். அதனை போன்று ஆவுடையார் கோயில் அல்லாப்பேரி அந்த ஊரில் வந்து மாணிக்க வாசகர் ஐயனார் அந்த இதில் வந்து கூலப்பட்டி கிராமத்தில் வந்து கூலப்பட்டி கிராமத்திலையும் பாளையங்கோட்டையிலையும் வந்து அந்த தல வரலாறுகள் வந்து அது வந்து உணர்த்துகின்றது. அதன் அடிப்படையில் வந்து ஸ்ரீ மாணிக்க வாசகர் அவர் வந்து தெய்வேந்திர குலத்தில் பிறந்தவர், தோன்றியவர் என்பதற்கான ஒரு வரலாற்று உண்மையான சான்று வந்து அதனை உறுதிப்படுத்தும் விதமாக வந்து அங்கு வந்து பார்க்கப்படுகின்றது. கூலப்பட்டியில் பிறந்த திரு கந்தசாமி அவர்களுடைய மகன் திரு மாணிக்க வாசகன் என்பவர் IASஐ முடித்து திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியராக வந்து பணியாற்றிய போது ஸ்ரீ மாணிக்க வாசகருக்கு வந்து கற்சிலை அமைத்து வந்து அங்கே கற்சிலையை ஏற்பாடு செய்து அங்கே வந்து கூலப்பட்டியில் வந்து கோயில் கட்டி அக்கோயிலில் வந்து 21 பந்திகள் கொண்ட தெய்வங்கள் உள்ள கோயிலாக வந்து அங்கு 21 பந்திகள் கொண்டு அங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய விஷயமாக வந்து அங்கே பார்க்கப்படுகிறது. மேலும் பாளையங்கோட்டையில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஸ்ரீ மாணிக்க வாசரை வந்து குலதெய்வமாகவும் குல வழிபாட்டினையும் கொண்டு தான் இதுவரைக்கும் வந்து அங்கு அந்த வாழ்ந்து வரக்கூடிய அங்கு உள்ள மக்கள் வந்து குலக்கடவுளாக வந்து வாழ்ந்து வருகின்றனர், வழிபாடும் செய்து வருகின்றனர். மதிப்புக்குரிய திரு காமராஜ் IPS அவர்கள் வந்து அவர்களுடைய அம்மா வந்து அவர்களுடைய முன்னோர்கள் பாளையங்கோட்டையில் உள்ள ஸ்ரீ மாணிக்க வாசகருடைய குலதெய்வமாக வழிபடுகின்றனர். அவர்களுடைய உறவினர்களாக பார்க்கப்பட்டு அதை வந்து குலக்கடவுளாக அவர்களுடைய பங்காளிகளாக இருக்கக்கூடியவர்களை வந்து அதனுடைய குலக்கடவுளாக வந்து அங்கே வந்து குலதெய்வ வழிபாடாக வந்து அந்த ஆன்மீக வழிபாடு வரலாற்றையும் வந்து அவங்க வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெருமை கொண்டதாகத்தான் வந்து மாணிக்க வாசகர் வந்து திகழ்கிறார். அப்போ இதனுடைய வரலாற்று சான்றுகள், குலதெய்வ வழிபாடுகள், அவர்களுடைய உறவினர்கள் இன்றளவுக்கு இருக்கிறத வந்து பறைசாற்றும் அளவுக்கு வந்து நமக்கு வரலாற்று சான்றுகளோடு தெரியும் பொழுது மாணிக்க வாசகர் அவர்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதற்கு இந்த வரலாற்று தரவுகள் வந்து உணர்த்துகின்றது. மீண்டும் அதில் வந்து 63 நாயன்மார்களில் வந்து 18 பேர் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த நாயன்மார்களாக வந்து போற்றக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகின்றது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு ஒரு மேன்மை பொருந்திய வரலாகவே பார்க்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
மதுரையிலேருந்து வர்றோம். இங்கே நம்ம அதாவது நம்ம செம்பட்டி பக்கத்தில் இது வந்து மூலம்பட்டியா?
கூலம்பட்டி.
கூலம்பட்டி, ஆத்தூர் தொகுதி, பாளையங்கோட்டை ஊராட்சி.
கூலம்பட்டி. இதில் வந்து நம்ம மாணிக்கவாசகர் திருக்கோயில் இருக்கதா சொன்னாங்க.
சரிங்க,
அதான் இப்போ உங்களை வந்து பார்க்கிறோம். நீங்கள் வந்து இது கோயில் பூசாரியா?
நாங்கள் நிர்வாகம் பண்ணுறோங்க.
ஆமாம். இது எப்போ இப்போ சிவராத்திரி கும்பிட்டீங்களா?
கோயில் பூசாரி கும்பிட்டுங்க ஐயா.
சரி, இப்போ இந்த மாணிக்கவாசகரும் நம்ம அங்கே மதுரையில் பாண்டிய மன்னனுக்கு மந்திரியாக இருந்தவரும் இது ஒரே தானா?
மந்திரியா இருந்தார், மந்திரியா அவரே தான்.
அவரே அந்த வரலாறுல வரும்
அவரை தான் நீங்கள் கும்பிட்றீங்க, அவரோட வாரிசுகள் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்
வாரிசுகள் நாங்கள்
இதுல இருந்து இந்த கிராமத்துல இருந்து ஒரு முக்கியமான கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர் போயிருக்கதா சொல்றீங்க.
இருக்க.
ஆமாம்.
மணிவாசன்
மணிவாசம், அவர் பேரே மணிவாசகமா?
IAS
அவர் இப்ப எங்க இருக்கிறாங்க?
மெட்ரோ சென்னையில் இருக்காரு.
சென்னையில் இருக்காரு.
சென்னையில இருக்கிறாரு.
பொதுப்பணித்துறையில் பணியாற்றாரு.
இப்பயும் வந்து அதாவது இப்பயும் வந்து அவர் அந்த கலெக்டர் பணியில இருக்கிறாரா, ஓய்வு பெற்றுட்டாரா?
ஓய்வு இல்லை, கலெக்டர் முடிஞ்சிருச்சு, ஆனால் பவரில் இருக்காரு, பொதுப்பணித்துறையில் இருக்காரு.
பொதுப்பணித்துறையில இருக்கிறாரு.
பிடபிள்யூல
அவர் இந்த ஊருக்கு வந்து வேற எதுவும் பண்ணிருக்காரா? சிலை பண்ணி கொடுத்தது அவர் தானா?
அவர் தான் கோயில் நிர்வாகம்லாம் அவங்க வருவாங்க,
வருவாங்க
வருவாங்க
வருஷம் 2 முறை வருவாங்க.
வருவாங்க. இப்ப இந்த ஊர்ல வந்து தேவேந்திர மக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயா.
இருக்காரு.
எத்தனை குடும்பங்கள் இருக்கு இங்க இருக்கிறீங்க?
நாங்கள் 600 தலைக்கட்டு இருக்கீங்க.
இப்ப சிவராத்திரிக்கு வந்து இந்த 600 தலைக்கட்டுக்காரங்களும் சேர்ந்து கும்பிட்டீங்களா?
அப்படி வராது, பங்காளிக்கு பாத்தியப்பட்டது
40 தலைக்கட்டு, தலைக்கட்டு 40
இது வந்து 40 தலைக்கட்டு தான் இருக்கு. சரி, ஊர்ல வந்து 600 தலைக்கட்டு.
அது மொத்தத்துக்கு
தலைக்கட்டு, இது 40 தலைக்கட்டு.
இதே இதே மாணிக்கவாச தெய்வம் அங்க இதுல இருக்கா?
பாளையங்கோட்டையும் இருக்கு.
இருக்கு.
எங்க பங்காளிக்கு விட்டு போனவங்க அங்க நிற்கிறாங்க.
அங்க இருக்கிறாங்க. அங்க எத்தனை பங்காளி இருக்காங்க?
அவங்க 100 வீட்டுக்காரங்க இருக்காங்க.
இருக்கிறாங்க.
இல்லை, அது 60
இதுல வந்து 21 பந்தி இருக்கு.
இருக்கு. 21 பந்தியம் முடிச்சு தான் படைச்சிருக்கேன் நாங்க.
இப்ப நீங்க வந்து இது வந்து திருவிளையாடல் புராணத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான தகவலா இருக்கு.
ஆமாய்யா.
ஆனா நீங்க வந்து ஒரு நம்ம மதுரையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து ஒரு ஒதுக்குப்புறத்துல இருக்கிற மாதிரி இருக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க உங்க முன்னோர்கள்?
எங்க முன்னோர்கள் வம்சாவளியில ஏதோ பிரிட்டிஷ்காரங்க காலத்துல பிரச்சனைகளை வந்தவங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து வந்தவங்க.
சரியான தகவல் தெரியல.
ஆமாம், கஷ்டப்பட்டு வந்து தங்கினாப்புல.
சரி சரி, ரொம்ப நன்றிங்க.